ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு தலைப்பு துதிப்பதும் ஆராதிப்பதும் எப்படி? தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் நூறு வசனம் நான்கு. நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள், புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள், அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை சோஸ்தரியுங்கள் என்று விவிலியம் கூறுகின்றது. இறைவனை சோஸ்தரிப்பது அருமையான காரியம். தம்மை துதிக்கவும் சோஸ்தரிக்கவுமே கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். வாசல்கள் என்பது எதை குறிக்கின்றது? அவர் வாசல்களில் துதியோடும் சோஸ்திரத்தோடும் பிரவேசிக்க வேண்டும் என்று இந்த வசனம் கூறுகின்றது. இஸ்ரேல் தேசத்தில் பரிசுத்த பர்வதத்திற்கு செல்வதற்கு பனிரெண்டு வாசல்கள் இருக்கின்றது. அவற்றுள் பொன் வாசல் முக்கியமானதாகும். இயேசு இரண்டாம் வருகையின் போது ஒலிவ மலையிலிருந்து இந்த வாசல் வழியாக எருசலேமுக்குள் பிரவேசிப்பார் என்று நம்பப்படுவதால் இது அதிக கனத்துக்குரியதாக இருக்கின்றது. இந்த பொன் வாசல் வழியாக நேரடியாக பரிசுத்த பர்வதத்திற்கு செல்லலாம். மக்கள் சோஸ்தரித்தபடியே இந்த வாசல் வழியாக பிரவேசிக்கின்றார்கள். பிரகாரங்கள் என்றால் என்ன? தேவாலயத்தை சுற்றிலும் இருக்கும் திறந்த வழியே பிரகாரங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. மக்கள் ஒன்றாய் கூடி அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை தோஸ்தரியுங்கள் என்று வசனத்தை உச்சரிக்கும் இடமே பிரகாரமாகும். இந்த இடம் களிகூறுதலுக்கு உரிய இடமாகும். மக்கள் இங்கே களிகூர்ந்து இறைவனை கொண்டாடுகின்றனர். கடவுளை நாம் எவ்விதமாய் துதிக்க வேண்டும்? எவ்விதமாய் அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும்? முதலாவதாக பரிசுத்த அலங்காரத்தோடே அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று தியானித்தோம். இரண்டாவதாக ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று கவனித்தோம். மூன்றாவதாக மேலே உள்ள வசனத்தை மீண்டும் ஒரு முறை வாசித்து பாருங்கள். துதியோடும் புகழ்ச்சியோடும் சோஸ்திரத்தோடும் தொழுது கொள்ளுங்கள். துதி என்பது கர்த்தருடைய குணாதிசயங்களை சொல்லி சொல்லி அவரை மகிமைப்படுத்துவதாகும், அவருடைய நாமத்தை உயர்த்துவதாகும். புகழ்ச்சி என்பது அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்தும் அவருடைய கிருபையை குறித்தும் புகழ்ந்து போற்றுவதாகும். சோஸ்திரம் என்பது கடவுள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துவதாகும். கடவுளுடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் போதே நம்முடைய உள்ளத்திலும் உதட்டிலும் இந்த மூன்று காரியங்களும் இருக்கட்டும். அது இறைவனுடைய ஆராதனையின் அபிஷேகத்தை உங்களுக்குள் கொண்டு வருவது மட்டுமல்ல, உங்களை உன்னதத்திற்குரிய உயர் ஸ்தலத்திற்கு கொண்டு சென்று கொண்டே இருக்கும். கழுகு தன் செட்டைகளை அடித்து எழும்புவது போல இந்த ஆராதனை உன்னதத்திற்குரிய இறைவனோடு உலாவவும் உன்னதத்திற்குரிய சகல ஆசிர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ளவும் உதவி செய்யும். கடவுள் எவ்வளவு அழகாய் இந்த உலகத்தை படைத்திருக்கின்றார். சமுத்திரங்களை உண்டாக்கியிருக்கின்றார். மிருக ஜீவன்களை எவ்வளவு ஞானமாய் படைத்திருக்கின்றார். கடலையும் கடலில் உள்ள மீன்களையும் உருவாக்கின விந்தையே எல்லாம் வியந்து போற்றிக் கொண்டே இருங்கள். சிறு வயதிலிருந்தே ஒவ்வொரு ஆண்டும் செய்த நன்மையை நினைவு கூறுங்கள். நீங்கள் பள்ளிக்கூடத்திலே படிக்கும்போது ஒன்றாம் வகுப்பிலே உங்களுக்கு இருந்த ஆசிரியர், அப்பொழுது இருந்த நண்பர்கள், இரண்டாம் வகுப்பில் எப்படி இருந்தீர்கள், மூன்றாம் வகுப்பு என்று வரிசையாக ஞாபகப்படுத்தி கடவுள் செய்த நன்மைகளை எல்லாம் துதித்து மகிழுங்கள். தாவீது ராஜா சொல்லுவது போல, என் ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி கடவுளை துதிக்கும்படியாக உங்கள் ஆத்துமாவை ஏவி எழுப்புங்கள். விவிலியத்திலே தன் ஆத்மாவோடு பேசிய இன்னொருவரை காணலாம். அவர் புதிய ஏற்பாட்டிலே ஒரு ஐஸ்வர்யவான். அவரது நிலங்கள் எல்லாம் நன்றாய் விளைந்த போது தன் ஆத்துமாவை பார்த்து, நீ புசித்து குடித்து சந்தோஷமாய் இரு என்று சொன்னார். கடவுளுக்கு நன்றி செலுத்தவில்லை. தன்னுடைய திறமையில் நம்பிக்கை வைத்தாரே தவிர தனக்கு ஜீவன், பலன், சுகன் சுகம் கொடுத்து நிலத்தை விளையச் செய்தவருக்கு மகிமை செலுத்தவில்லை. நாம் அவரை போல் அல்லாமல் தாவீதை போல என் ஆத்துமாவே கடவுளை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி போற்றுவோமாக. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, என் வாழ்வில் நீர் செய்த எல்லா கிரியைகளுக்காகவும் உம்மை சோசரிக்கின்றேன். தகப்பனே, நீர் என் ஆத்துமாவை மீட்டு எனக்கு ஜெயத்தை கொடுத்தீர். வசிப்பதற்கு எனக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். எப்போதும் உம்மை சோஸ்தரித்து துதித்து இருக்கும் இதயத்தை எனக்கு தந்தருளும். தகப்பனே, உமக்கே எல்லா துதியையும் கனத்தையும் செலுத்தி உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் என்மேல் அமர வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். நீர் என் சிருஷ்டிகர், உம்மை நான் உயர்த்துகின்றேன். உம்முடைய உதாரணமான கரம் என்மேல் அமர்ந்து எல்லாவற்றிலும் என்னை நிறைவாய் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் துதியின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.